வழுக்கத்திலே முடி முளைக்கிற மாதிரி ஒரு விஷயம் வரும்பொழுது அப்போ முடி கொட்டுறவங்களுக்கெல்லாம் ஈஸியாக சரியாயிருமே. அது கஷ்டப்பட்டு தான் அந்த மருந்தை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு.
ம்.
அப்படி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கோம். இப்போ மக்களுக்கு நம்ம சொல்லிடலாம். அதை இந்த வேர்களை எடுத்து சுடம் பண்ணி நீங்கள் வந்து இதை பொடியாக்கி வச்சுக்கிட்டு இந்த தூளை வந்து எலுமிச்சம் சாறு இருக்குது பார்த்தீங்களா, எலுமிச்சம் சாறில் கலந்து எங்கே வழுக்க இருக்கோ அந்த இடத்துல நல்லா வச்சு தேய்க்கணும். இந்த முடி மேலே விருப்பம் உள்ளவங்கெல்லாம் மடியை கனமாக வச்சுக்க கூடாது. இவங்களுக்கு தொப்பையை குறைக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ருத்ராட்சத்துடைய பரிணாமம் எங்கே ஆரம்பிச்சிருக்குன்னா இழந்த மரத்துலேருந்து தான் வந்திருக்கு. நாங்கள் கண்டுபிடிச்சோம் அதை. எலுமிச்சம்பழம், பாசிப்பருப்பு மாவு, புதினா தழை போட்டு மிக்ஸ் பண்ணி தலையில் தேய்ச்சிட்டு வாங்க. ஒரு பொடுகு ஒரு புண்ணு எதுவும் இருக்காது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளரும் பாரம்பரிய வைத்தியருமான ராஜசூரியன் சார் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ சித்த மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கு. itamilthaai நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். இன்றைக்கு நிறைய விஷயங்களை வந்து வாழ்வியலுக்கு தேவையான மருத்துவ விஷயங்களை பற்றி கேட்க போகிறாங்க, கேளுங்க.
mudi uthirthaal பிரச்சனை எல்லாருக்குமே, இப்ப
அங்கே வாங்க பாயிண்ட். சிறந்த அற்புதமான இது. ஆமாம்,
ஆண் பெண் எல்லாருக்குமே இது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு.
முடி உதிருது. இதுக்கு சவால் முடிக்கு ஒரு மேட்டர் சொல்லிடுறேன்.
ம்.
வழுக்கத்தலையில் முடி முளைக்குமா?
ம்.
முளைக்கும். அப்போ வழுக்கத்திலே முடி முளைக்கிற மாதிரி ஒரு விஷயம் வரும்பொழுது அப்போ முடி கொட்டுறவங்களுக்கெல்லாம் ஈஸியாக சரியாயிருமே.
ஆமா.
அது மகா மருந்து. அதோடைய என்னன்னு கேட்டால் அது ப்ராசஸிங் அதிகமாக இருக்குது. அதாவது கஷ்டப்பட்டு தான் அந்த மருந்தை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு.
ம்.
அப்படி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கோம். இப்போ மக்களுக்கு நம்ம சொல்லிடலாம். அதை வாஞ்சி மரம்னு ஒரு மரம் இருக்குது.
ம்.
வாஞ்சி நெருஞ்சி முள்ளுடைய வேர், நெருஞ்சி முள்ளோட வேர், வாஞ்சி மரத்துடைய வேர், அருகம்புல்லோட வேர். இதெல்லாம் சிம்பிளான விஷயம் தான். அருகம்புல்லோட வேர். அதே மாதிரி வேப்ப மரத்துடைய வேர். இதுக்கு போகிறதுக்கு ரெண்டு விஷயம். அது மட்டும்தான். உதிய மரத்துடைய வேர், உதிய மரம்னு ஒரு மரம் இருக்குது. உதிய மரத்தோட வேர்.
அதே மாதிரி உக்கிரி மரத்தோட வேர், உக்கிரி மரம் அது பழமையான மரம், அது அந்த வேர் தான் மிக முக்கியமானது. அந்த உக்கிரி மரத்துடைய வேர் வந்து கேரளா புறங்களில் நிறைய இடங்கள்ல இருக்கிறதா சொல்கிறாங்க. அதையும் நம்ம தேடி நாங்கள் வந்து இந்த முறையும் நாங்கள் செஞ்சுருக்க பொடி முறை வந்து வேறு. அந்த இது வந்து ஒரு வகை. இந்த உக்கிரி மரத்தோட வேர் கிடச்சிட்டா இதை நீங்கள் தயாரிக்கலாம். அப்போ இந்த உக்கிரி மரத்தோட வேறு பட்டியோடு சேர்ந்து எல்லாம் செய்யலாம். இப்போ வந்து இது எங்கே கிடைக்குதுன்னா, கேரளாவில் வந்து வண்டி பெரியாரை தாண்டி நீங்கள் போகும்பொழுது அந்த மலைப்பகுதிகளில் கிடைக்குது. ஆமாம், அதுக்கு பேர் அந்த நாட்டில் வேறு பேர் இருக்குன்னா, ஆனால் இந்த தமிழில் வந்து உக்கிலின்னு பேர். இந்த வேர்களை எடுத்து சுடம் பண்ணி நீங்கள் வந்து இதை பொடியாக்கி வச்சுக்கிட்டு இந்த பொடியை வந்து பார்த்தீங்கன்னா மண் மாதிரியே ஆயிரும். இந்த எல்லா வேரையும் கலந்துக்கிட்டிங்கன்னா மண் மாதிரி ஆகும். பார்க்க பிளாக்காக காப்பி கலரில் மண் மாதிரி இருக்கும். ஒரு காப்பி கொட்டை அரைச்சா அப்படி இருக்கும், அப்படி இருக்கும். இதை வந்து ஸ்புடம் பண்ணணும். என்ன பண்ணணும் தெரியுமா? ஸ்புடம்னா நீங்கள் ஒன்றும் பயந்துடாதீங்க. இரும்பு சட்டியில் இந்த வேர்களை போட்டுக்கிட்டு அடுப்பில் எரித்து சூடாக்கணும். வேறு எதுவும் தண்ணி கிண்ணி ஊற்றிடக்கூடாது. வேரே சூடாகும், அப்படியே மணக்கம் அப்படியே அந்த வேர் சூடாகி இந்த வேர் சூடாக சூடாக 2 மணி நேரம் எரிக்கணும். நீங்கள் அடுப்பு 2 மணி நேரம் எரிக்கணும். இரும்பு சட்டியில் எரிக்கணும். அதுவும் மேலே மூடிடணும், காற்று போகக்கூடாது. 2 மணி நேரம் கழித்து அப்படியே எடுத்து ஆற வைக்கிறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். அதை ஆறுறதுக்கு. அது ஆறின பிறகு அதை எடுத்து கழுத்தில் போட்டு நல்லா இடித்து தூள் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த தூளை வந்து எலுமிச்சம் சாறு இருக்கு பார்த்தீங்களா, எலுமிச்சம் சாறில் கலந்து எங்கே வழுக்க இருக்கோ அந்த இடத்துல நல்லா வச்சு தேய்க்கணும். தினமும் தேய்க்கணும். காலையில் காலையில் குளிக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு 15 நிமிஷம். வழுக்கை தலையில் mudi வளரும், சத்தியம். சரி, அப்போ இதை mudi கொட்டுறவங்களுக்கு பயன்படுத்தலாம், தாராளம் பயன்படுத்தலாம். mudi கருகருன்னு வளரும், mudi கருகருன்னு வளரும். இதை என்ன செய்யணும், எலுமிச்சம்பழத்தோட மிக்ஸ் பண்ணி தலையில் அப்படியே அப்ளை பண்ணிட வேண்டியதுதான். அப்ளை பண்ணி நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் விட்டுறணும். அரை மணி நேரம் விட்டோன்னே என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய mudi பூராமே இரும்பாக மாறும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அப்படி நிற்கும் அப்படி. அதுதான் எலுமிச்சம்பழத்தை கலப்பீங்க, அதுக்கு அவ்வளோ வீரியம். இதை தொடர்ந்து நீங்கள் செய்ய செய்ய 40 தினங்களில் உதிர்ற mudi உதிராது, மேலும் mudi முளைக்க ஆரம்பிச்சிடும், அடர்த்தியாகவும் இருக்கும். கூந்தல் வந்து நீங்கள் டை அடிக்க வேண்டியதில்லை, பிளாக்காக மாறும். இதெல்லாம் அதனுடைய தன்மைகள்.
ஓகேங்க சார். இப்போ ஆல்ரெடி
இதுக்கு பேர் நாங்கள் என்ன வச்சுக்கோன்னா, இலக்கியத்தில் அந்த சங்க காலத்திலேயே நாரா பொடின்னு பேர்.
ம்
இது வாசமே இருக்காது, மண் மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நாரா பொடி, இதுக்கு பேர் வந்து நாரா பொடி. இந்த நாரா பொடி யாரா வேணாலும் வந்து கேட்கலாம், நாரா பொடி கிடைக்கும். ஆனால் இதை நீங்கள், நான் சொல்லிட்டேன், இந்த மெத்தடில் தயாரிக்கிறவங்க தயாரித்து அவங்களே பயன்பெறலாம், முடியாதவர்கள் அணுகலாம், தப்பு இல்லை.
ம்
ஆனால் இது சாப்பிடும் போதும் சொல்கிறேன், முறை இருக்குது.
இந்த முடி மேலே விருப்பம் உள்ளவங்கெல்லாம் மடியை கனமாக வச்சுக்க கூடாது. இவங்களுக்கு தொப்பையை குறைக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கருவேப்பிலையை எடுத்துக்கணும் உணவில். கருவேப்பிலை துவையலோ ஏதோ ஒன்று, கருவேப்பிலையை ஒரு பிடிச்சபடி உள்ளே போயிடணும் காலையில், அவ்வளோதான். ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு வந்து முடி வளர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் நாங்கள் நாராப்பொடி கொடுக்கும் பொழுது உள் மருந்தும் கொடுப்போம்.
ம்.
அது 48 நாள் அவங்க கருவேப்பிலை நீரில் சாப்பிடணும்.
ம்.
சவால் விட்டு சொல்லிடுவோம், 48 நாளில் பார்த்துக்க தாத்தா வந்து குமரனாகி விடுவார். அந்த முடி கொட்டுறவங்களுக்கும் சரியாயிடும். ஆக இந்த நாராப்பொடி அவ்வளோ ஒரு அற்புதமானது. இது சங்ககால முறை மெத்தட்.
ஓகேங்க சார். ஆனா இப்போ நிறைய பேருக்கு இளநரை வந்துருச்சுல்ல, சோ அதுவும் கூட கியூர் ஆகுமா?
ஆமாம், நிறையெல்லாம் மாறும்.
சரியாயிடும். ம்.
அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அந்த கத்தாழை இருக்குல்ல,
ம்.
கத்தாழையை பதப்படுத்தி நீர் இறக்கணும். அதில் கத்தாழை நீர்னே பேர். அந்த கத்தாழை நீரும் கதம்ப பொடின்னு ஒரு பொடி இருக்குது.
ம்.
இந்த கதம்ப பொடிக்கு வந்து 3 மூலிகை வரணும். ஆயச்செடி, அச்சரச்செடி, மாஞ்செடி.
ம்.
அந்த மாங்காய் உங்களுக்கு தெரியும், இது ரெண்டும் தான் உங்களுக்கு தெரியாது. இந்த 3 செடியும் நாங்கள் வந்து எடுத்து எடுத்து அதை தூள் பண்ணி வச்சுருக்கோம். அது பிளாக்காக தான் இருக்கும். அதான் டை, இயற்கை டை. அதான். இப்போ அவரி பொடி நீங்கள் போகிறீங்களே, அவரி பொடி மாதிரி தான் அது.
ம்.
அச்சரப்பொடிங்கிறது அவரி தான். அவரியுடைய அவரி மாதிரியே இருக்கும். அதாவது எப்படி இறந்த கொட்டை வந்து நீங்கள் ருத்ராட்ச கொட்டையும் இழந்த கொட்டையும் ரெண்டும் தாய் தான், தாய் இனம் தான். நீங்கள் ருத்ராட்சம் கொட்டையை நீங்கள் எடுத்துக்கிட்டு இழந்த கொட்டையும் பார்த்தீங்கன்னா இது சின்னதாக இருக்கும், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம்.
ஆக ருத்ராட்சத்துடைய பரிணாமம் எங்கே ஆரம்பிச்சிருக்குன்னா இழந்த மரத்துலேருந்து தான் வந்திருக்கு. நாங்கள் கண்டுபிடிச்சோம் அதை. அது மாதிரி இது அந்த அந்த அச்சரப்பொடிங்கிறது இந்த அவரி பொடி தான்.
ம்.
அவரி பொடினா அவரி பொடி மாதிரி உள்ள ஒரு விஷயம். இதுதான் டையாக மாறுது. இதையும் நாங்கள் கொடுக்குற அந்த ஜெல்லு மாதிரி இருக்கும். அது சோத்துக்கத்தாழையை பதப்படுத்திட்டீங்கன்னா ஜெல்லு மாதிரி இருக்கும்.
ம்.
இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் இயற்கை டை.
ம்.
இது நீங்கள் செஞ்சிருக்கீங்களா சார்னா செஞ்சுருக்கோம். நீங்கள் தந்திருக்கீங்களா? தந்திருக்கோம். போட்டிருக்காங்களா? போட்டிருக்காங்க. நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய எங்களால் செஞ்சு கொடுக்க முடியல.
ம்.
ஆக இது இயற்கை டை. இதை வந்து தலையில் நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னென்னா, இதை ஒரு 6 மாதம் தேய்ச்சிட்டாலே முடி இயற்கையாக பிளாக் ஆகிடும்.
ம்.
அதுக்கப்புறம் அதை தேய்க்க வேண்டியதில்லை.
அதுக்கப்புறமா இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பொடுகு பேன் தொல்லையெல்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு.
ஆமாம்.
சோ அது கியூர் ஆகுறதுக்கு ஏதாவது?
இல்லை, இந்த நாராப்படிக்கு பொடுகு போகும்போதெல்லாம் போயிடும்.
ம்.
இல்லை, அந்த அதுக்கு தனியாக நீங்கள் பார்க்கணுன்னா அதுக்கு வந்து உச்சிப்பட்டைன்னு ஒரு பட்டை இருக்குது.
ம். ம்.
இந்த உச்சிப்பட்டை தூள்னு நாங்கள் கொடுப்போம்.
இந்த உச்சிப்பட்டை தூள் போட்டு அவங்க சில சில அந்த மாதிரி பொடுகு தூளில் இருக்கவங்க அதை போட்டுக்கணும். எண்ணெய் ஒன்று கொடுப்போம். இந்த எண்ணெய் அவங்க தடவிட்டு இருந்தாலே பொடுகு இருக்காது.
ம்.
இந்த எண்ணெயும் உச்சிப்பட்டையும் தடவுனால பொடுகு இருக்காது. இந்த உச்சிப்பட்டையெல்லாம் அவங்க போய் எடுக்க முடியாது. வஜ்ர மரம்னு சொல்லிட்டு அவங்க வந்து காடுகளில் போய் தேடணும். ஆனால் இந்த உச்சிப்பட்டை பவுட்ரு வந்து அந்த ரொம்ப அற்புதமானது. அது தலை உச்சிக்குன்னே அதுக்கு வருது. ஈர்கோழி மரம் மாதிரி அது இருக்கும்.
ம்.
ஈர்கோழி முன்னெல்லாம் அந்த காலத்தில் ஈர்கோழினே ஒரு மரம் இருந்துச்சு, ரொம்ப கெட்டியாக இருக்கும் அது.
ம்.
அதில் தான் சீப்பு தயார் பண்ணுவாங்க அந்த காலத்தில், மரச்சீப்பு.
ம்.
அந்த காலத்து பெண்கள்லாம் அதில் தான் அந்த சிக்கு எடுப்பாங்க. இவ்வளோ நீளம் இருக்காது ஈர்கோழி.
ம்.
இப்போ சமீபத்தில் அதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன், இருக்கான்னு தெரில. அது மாதிரி அந்த மரம் சார்ந்தது தான் அது நான் சொன்னது.
ம்.
அதில் தான் அந்த இதுக்கு பேன் இதுக்கெல்லாம் அதை சிரசில் தேய்க்கும் போது பேன்லாம் போயிடும்.
ம்.
இப்படியெல்லாம் மருந்துகள் அருமருந்து சித்தாவில் எல்லாமே இருக்குது. ஆனால் அதை அவங்க பயன்படுத்தினாங்க ரொம்ப நல்லா இல்லை. இந்த பொடுகு இதெல்லாம் போகிறதுக்க 15 நாள் பயன்படுத்தினா போதும்.
ம்.
சாதாரணமாக அதெல்லாம் ஓடிடும்.
நிச்சயம்.
ஒன்றும் இல்லை, சிம்பிளான விஷயம். புதினாவும் எலுமிச்சையும் கலந்து தலைக்கு வந்து ரெகுலராக நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தாலே பொடுகு எதுவுமே இருக்காது.
ம்.
ஆனால் சுத்தமான சீயக்காய் பயன்படுத்தணும், ஷாம்பு போடக்கூடாது.
ம்.
சுத்தமான சீயக்காய் தான் மிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பாசிப்பருப்பு மாவு சேர்த்து முழுகணும், தலை முழுகணும்.
ம்.
எலுமிச்சம்பழம், பாசிப்பருப்பு மாவு, புதினா தழை போட்டு மிக்ஸ் பண்ணி தலையில் தேய்ச்சிட்டு வாங்க. ஒரு பொடுகு ஒரு புண்ணு எதுவும் இருக்காது, சிறப்பாக இருக்கும். Very simple.
உங்களுடைய நேரம் ஒதுக்கி சித்த மருத்துவம் சார்ந்த நிறைய பயனுள்ள தகவல்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றி. அற்புதம் ஆனந்தம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.